இந்த இந்த மாசத்துல மகளிர் தினம். இந்த மகளிர் தினம் இந்த மாசத்துல இந்த மேடம் இந்த மாதிரி எல்லா திறமையும் உள்ள பத்து அவார்டு வாங்கியிருக்கதா சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டு அவார்டு, பதினோராவது அவார்டு நம்ம பேரரசு சார் அவர்கள் கொடுத்துருக்காங்க. பன்னெண்டாவது அவார்டு ஜாகுவார் தங்கம் அவர்கள் கொடுத்துருக்காங்க, மாஸ்டர் அவர்கள். பதிமூணாவது அவார்டு இந்த Cool Suresh கொடுக்குறேன். மேடம், இன்னும் நீங்கள் பல பல அவார்டு வாங்கிட்டே வரணும். இன்றைக்கி நான் மேடைக்காக சொல்லலை, உண்மையிலேயே நோபல் வேர்ல்டு ரெக்கார்டில் உங்களுக்கு நான் பரிந்துரை பண்ணி உங்களுக்கு நான் இந்த படத்துக்காக அவார்டு வாங்கி தரேன். அப்படி ஒரு வேளை வாங்கி தரலன்னா, ஆ அதாவது நான் அவர் பேசும்போது நான் பேசிகிட்டு இருந்தேன், அதுக்கு பதிலாக நீ பேசும்போது நானும் பேசுகிறேன்டா. வாங்கிட்டீங்களா? சரி, வாங்கினா இன்னொரு தடவை கொடுக்க சொல்கிறேன் மேடம். அவார்டு வாங்குறதுக்கு என்ன இதுவாக வேணும்? அவார்டு வாங்குறதுக்கு இப்போ உள்ளதுக்கு திறமையே தேவையில்லை. இப்போ உள்ளதுக்கு ரெக்கமெண்டேஷன் இருந்தாலே போதும், அவார்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த லாவண்யா மேடம் அவர்கள் இங்கே பாருங்க, பொய் புரட்டு எதுவுமே இல்லை. முப்பத்தி ரெண்டு டெக்னீஷியன் பார்க்க வேண்டிய வேலை இவங்க ஒருத்தங்களே பார்த்துருக்காங்க. கதை, திரைக்கதை, வசனம், ஒளிப்பதிவு, எடிட்டிங்கு, இசை எல்லாமே அவங்களே பார்த்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா பேய்கொட்டு அப்படின்னா நானே மேடம்கிட்ட கேட்டேன், என்ன மேடம் பேய்கொட்டுன்னு பேர் வச்சுருக்கீங்களே அப்படின்னு. இல்லை, இப்படி இப்படி கொட்டுவோம் இல்லையா, அந்த இதுதான் அப்படின்னு. இதில் படத்தில் நடித்தவங்க யாரையுமே காணோம், ஏன்னு கேட்டேன். ரொம்ப கொட்டிட்டாங்க. ரொம்ப கொட்டிட்டீங்களா ஸ்பாட்டில்? ஏன் எல்லாரும் இதில் நடித்தவங்களாம் வரல சொல்லுங்கள்? எல்லோரும் எப்படி இருந்தாலும் சம்பளம் வாங்கியிருப்பீங்க. ஆ, வெளியூரில் இருந்தாக்க என்ன எல்லாருமேவா வெளியூரில் இருக்கீங்க? ஷூட்டிங் இருந்தாக்க அப்போ ஷூட்டிங் வந்திருப்பீங்களா? ஏன் இந்த படத்திற்கு இந்த மேடமு லாவண்யா மேடம் அவர்கள் பேய்கொட்டுன்ற படத்திற்கு உடல் பொருள் ஆவி அனைத்தும் த மட்டும் இல்லாமல் பணத்தையும் செலவு பண்ணி இதில் அவ்வளோ பேரை நடிக்க வச்சுருக்காங்க. அவங்க யாராச்சும் வந்திருக்கணும்ல, ஏன் வரல? இது என்னுடைய ஆதங்கம். ஆ வந்திருக்காங்க. ஆனால் போஸ்டரில் போட்டிருக்கவங்க யாரையும் காணோம். அந்த நாய் வந்திருக்கா மேடம்? பின்னாடி ஒரு நாய் ஒன்று இருக்கா, வெள்ளை கலர் அது பார்த்தீங்களா? இந்த நாய் வந்ததால் அந்த நாய் வர சொல்லலையா? அதானே மேடம் சொல்கிறீங்க? இல்லை மேடம், பரவாயில்ல மேடம். இந்த நாய் நன்றி உள்ள நாய், இந்த நாய் பாசமான நாய், புரியுதுங்களா? இந்த படத்துல நடிக்காட்டியும் வாலாட்டிக்கிட்டு வந்திருக்க இந்த நாய் எப்பவுமே பாசமும் நேசமும் சினிமாவுக்காக உடல் பொருள் ஆவியும் அனைத்தையும் கொடுக்கறதான் இந்த நாய், Cool Suresh என்ற அந்த நாய். புரியுதுங்களா? கமெண்ட்ல இப்போ உங்களுக்கே க்ளூ கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன், இந்த நாய் எதுக்கு கத்தினே இருக்கிறான் அப்படின்னு, இல்லையா? பாத்தீங்களா?
என்ன பிரீடா? எப்பா நான் அதையும் சொல்றேன், அதையும் க்ளூ கொடுக்குறேன். டாபர்மேன் சந்தோஷமா? ஆ, இல்லை ராஜபாளையம் நல்லா வ- வீரமா வைக்கலாமா? இப்படி நீங்களே எந்த நாய் வேணும். ஆனால் நாய் என்பது நன்றி உள்ளது. உங்களுடைய வீட்டை எப்படி பாதுகாத்துட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில வெள்ளிக்கிழமை ஆனாக்க தியேட்டர்ல போய் மக்கள் வரவேற்கிறதுக்காக பாதுகாத்துட்டு இருக்கதான் இந்த Cool Suresh என்ற நாய்.